ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள புதிய குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மூன்று குற்றவியல் சட்டங்களையும் மக்களுக்கு விரோதமான முறையில் ஒன்றிய அரசு மாற்றியமைத்து புதிய சட்டங்களை கொண்டு வந்துள்ளதாக வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். புதிய சட்டங்களுக்கு வழக்கொழிந்த சமஸ்கிருதத்தில் பெயரிட்டு அதே மொழி தலைப்புகளைத்தான் இந்தியா முழுமையும் பயன்படுத்த வேண்டும் என்பது அநீதியானது என்று போராட்டத்தில் வழக்கறிஞர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். முழு விவரங்களை எமது செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்கலாம். வணக்கம் ராம்ஜி. ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள புதிய குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
வணக்கம்.
இந்த போராட்டத்தின் மூலம் அவர்கள் தெரிவிப்பது என்ன?
அதாவது தற்போது ஒன்றிய அரசு மூன்று புதிய குற்றவியல் சட்டத்தை அறிமுகப்படுத்தியது. இதை தற்போது அமலும் படுத்தியிருக்கிறது. இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து ஒன்றிய அரசு இந்த மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று தொடர்ச்சியாக வழக்கறிஞர்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதன் தொடர்ச்சியாக கடந்த இரண்டு நாட்கள் முன்பு கூட தமிழ்நாடு மற்றும் வழக்க புதுச்சேரி வழக்கறிஞர் கூட்டமைப்பு சார்பாக தமிழ்நாடு தழுவிய ஒரு ஆர்ப்பாட்டத்துல வழக்கறிஞர்கள் அனைவரும் ஈடுபட்டாங்க. உயர்நீதிமன்றத்தில் இது போல கண்டனங்கள் ஒன்றிய அரசுக்காக ஒன்றிய அரசு எதிர்த்து பல கோஷங்கள் எழுப்பப்பட்டது. அதுல வந்து இந்த மூன்று குற்றவியல் சட்டங்களை உடனடியாக ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும், இதை வந்து அமுல்படுத்தக்கூடாது என வலியுறுத்தியும் பெண் வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட பல பேர் வந்து ஆர்ப்பாட்டத்துல வந்து ஒன்றிய அரசுக்கு எதிராக கோஷங்கள்லாம் எழுப்புனாங்க. இருந்த போதும் ஒன்றிய அரசு இந்த வழக்கறிஞர்களோட போராட்டத்தை எந்த விதம் செவி சாய்க்காமல் ஒன்றிய அரசு தாந்தோணித்தனமாக அது எந்தவித கருத்தையும் கேட்காமல் இந்த மூன்று சட்டங்களை நடைமுறைப்படுத்தி இருக்கிறது. எனவே இந்த போராட்டம் என்பது தொடர்ச்சியாக நடைபெறும் என வழக்கறிஞர் சங்கங்கள் தொடர்ச்சியாக தெரிவித்து வருகிறார்கள். இதன் பிறகும் இந்த போராட்டங்கள் தீவிரமடையும் என சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் மோகனகிருஷ்ணனும் அவர் தெரிவித்திருக்காங்க. அதே போல தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள அந்தந்த வழக்கறிஞர்கள் கூட்டமைப்பு சங்கங்கள் மற்றும் அந்த பார், அதாவது ஒரு பார் அசோசியேஷன் என்று சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு நீதிமன்றத்தில் உள்ள அந்த பார் அசோசியேஷன் சார்பாகவும் போராட்டங்கள் நடைபெறும் என தெரிவித்திருக்காங்க. இன்றைக்கு இல்ல நாளைக்கு கூட இந்த போராட்டங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து ஒன்றிய அரசை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தகவல்களுக்கு நன்றி ராம்ஜி.